தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்கு. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கள்ளக்குறிச்சியில் வந்து கருணாபுரம் அப்படின்ற கிராமத்தில் கள்ளசாராயம் அருந்தி இதுவரை 40 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. எதிர்க்கட்சிகள் எல்லாருமே வந்து ஆறுதல் சொல்வதற்காக கள்ளக்குறிச்சியில் வந்து குவிந்திருக்காங்க. 50க்கும் மேற்பட்டோர் வந்து மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்றுட்டு வராங்க. அதில் 10க்கும் மேற்பட்டோருக்கு வந்து கண் பார்வை வந்து போயிடுச்சு அப்படின்னு அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய பல விஷயங்கள் வந்து வெளியாகிட்டு இருக்கு. அடுத்தடுத்து பல உயிரிழப்புகளும் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் தரப்புல இருந்து அச்சமும் தெரிவிக்கப்படுது.
நேற்று நம்ம இந்த செய்தியை பார்க்கும் பொழுது 5 பேர் இறந்ததாக தான் வந்து நமக்கு தகவல் வந்துருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 24 மணி நேரத்துக்குள்ளாகவே 40 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. அந்த உயிரிழப்பு எண்ணிக்கைங்கிறது வந்து ரொம்ப வேகமாக வந்து உயர்ந்துட்டு இருக்குது. இதனால தான் எதிர்க்கட்சி தலைவர்கள் பலரும் நேரடியாக சென்று அங்கே இருக்கக்கூடிய மக்களை பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுட்டு இருக்கவங்களையும் வந்து பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்துக்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் வந்து அறிவிச்சிருக்கிறாரு. போன ஆண்டு 2023 இதே மாதிரி வந்து சிலர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்திருக்கும் பொழுது இதே மாதிரி 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் வந்து கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி இந்த முறையும் வந்து கொடுத்திருக்காங்க. கூடுதலாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, என்னை மிகவும் வேதனைக்குள்ளாக்கியுள்ள கள்ளக்குறிச்சி நிகழ்வு நிகழ்ந்திருக்க கூடாத ஒன்று. எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் அத்தனையும் கண்காணித்து வருகிறேன். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு உயர்தர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு நிதியுதவியும் அறிவித்துள்ளேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இறந்தவங்களுடைய குடும்பத்துக்கு 10 லட்சம் ரூபாய், சிகிச்சை பெற்றுட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து தலா 50,000 ரூபாய் கொடுக்கறதாக அவர் அறிவிச்சிருக்கிறாரு.
இன்று சட்டமன்றம் கூடுது அப்படின்றதுனால சட்டமன்றம் கூடும்பொழுது உயிரிழந்தவங்களுக்கு வந்து இரங்கலுமே வந்து கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. உதயநிதி அவர்கள், அமைச்சர்கள் அப்படின்னு பல்வேறு அரசு தரப்பு சார்ந்தவங்க வந்து கள்ளக்குறிச்சிக்கு போயிட்டு உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்தை வந்து சந்தித்து ஆறுதலை வந்து கூறியிருக்காங்க, நிவாரணத்தை வந்து சொல்லியிருக்காங்க, ப்ரெஸ் மீட் வந்து கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க.
அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏவாவேலு அவர்கள் சொல்கிறாரு, தாய் தந்தை ரெண்டு பேருமே வந்து உயிரிழந்திருந்தாங்கன்னா அந்த குழந்தைங்களுக்குடைய செலவுகளை வந்து நாங்கள் ஏற்றுக்கிறோம், அந்த குழந்தைங்களை வந்து நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களுமே சொல்லியிருக்காரு, உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்தினுடைய குழந்தைங்களுடைய படிப்பு செலவை வந்து அதிமுக ஏற்றுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. annamalai அவர்கள் சந்தித்து ஆறுதல் கூறிட்டு உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்துக்கு தலா 1 லட்ச ரூபா நாங்கள் கொடுக்குறோம் பாஜக சார்பாக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க.
பாஜக சார்பில் இருந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எங்க சார்பா குடும்பத்துக்கு வந்து ஒரு 1 லட்சம் ரூபாய் காசோலை மூலமா முதல் கட்டமா கொடுத்துட்டு, இரண்டாவது உங்களுடைய குடும்பத்துக்கு மத்திய அரசு சார்பா ஒரு ஒரு குடும்பத்துக்கும் திட்டத்தை கொண்டு வரோம்.
பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொல்லியிருக்காங்க, 10 லட்ச ரூபா நிவாரணத்தை வந்து அரசாங்கம் கொடுக்கக்கூடாது, இது ஒரு ஊக்குவிக்கிற விதமாக இருக்கு. ஸோ முற்றிலுமாக சாராயத்தை ஒழிக்கக்கூடிய வேலையில தான் அரசாங்கம் ஈடுபடணுமே தவிர்த்து 10 லட்ச ரூபா நிவாரணம், 50,000 ரூபா நிவாரணம் அப்படின்லாம் கொடுத்துட்டு இருக்கக்கூடாது, இது ஒரு ஊக்குவிப்பு வேலையாக அமைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ப்ரெஸ் மீட்டில் தெரிவிச்சிருக்காங்க திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள்.
தெரிவிச்சிருக்காங்க. ஒவ்வொரு எதிர்கட்சிகளும் வந்து பண உதவி பண்ணுறாங்க. ஒரு எதிர்க்கட்சி வந்து நாங்கள் அந்த குழந்தைகளோட படிப்பு செலவை ஏற்றுக்கிறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த வகையில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மட்டும் இந்த மாதிரியான ஊக்கத்தொகையை கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு காலையிலே வந்து ட்வீட் ஒன்று போட்டிருந்தார் எக்ஸ் தளத்தில். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரியான சம்பவம் நடந்திருக்கக்கூடாது, இது வந்து ரொம்ப துயரமான சம்பவம்னு. கடைசியாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கடந்த ஆண்டு இதே நிகழ்வு காரணமாக பல உயிர்களை இழந்த துயரத்தில் இருந்து இன்னும் முழுமையாக மீளாத நிலையில் மீண்டும் இப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்திருப்பு அரசு நிர்வாகத்தின் அலட்சியத்தை காட்டுகிறது அப்படின்னு ஆளுங்கட்சிக்கு எதிராகவே அவரோட அறிக்கையில ரொம்ப தெளிவாகவே கொடுத்திருக்கிறாரு. இது போன்ற சம்பவங்கள் நிகழாத வண்ணம் இனிமேலாவது தமிழக அரசு கடுமையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு தடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்படியாக இன்று முழுக்க எந்த நியூஸ் சேனலை ஓப்பன் பண்ணாலுமே கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத தான் நம்ம காமிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. நேற்று 5 அப்படின்னு பார்த்தோம் உயிரிழந்தவங்களுடைய எண்ணிக்கை இன்னைக்கு காலையிலிருந்து அதிகரிச்சுட்டே போகுது. இன்னும் நிறைய பேர் சிகிச்சை பெற்றுட்டு இருக்கிறாங்க. அதில் பலருக்கு கண் பார்வை போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. இந்த நிலையில ஒவ்வொருத்தராக போய் அவங்கள சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேரில் போய் சந்திச்சு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாரு. அந்த ஒவ்வொரு விஷுவல்ஸையும் நம்மளால பார்க்க முடியல செய்தியில. குழந்தைகள் அப்புறம் பெரியவங்கெல்லாம் வந்து கதறி கதறி அழுகுறாங்க. அவங்களுடைய குடும்பம் எல்லாருமே ரொம்ப ஏழ்மை நிலையில இருக்கக்கூடிய மக்கள். ஸோ அவங்க குடும்பத்தில்
இதில் பெரும்பாலும் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் வந்து உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு வந்து தகவல் வந்து வந்துட்டு இருக்கு.
சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. அப்போது அவங்களுடைய வாழ்வாதாரம் இனிமேல் என்ன ஆக போகுது? அப்பா அம்மா 2 பேரையும் இழந்துட்டு அழுகிற குழந்தை ஒரு பக்கம், அப்பாவை மட்டும் இழந்துட்டு அழுகிற ஒரு பையன் ஒரு பக்கம். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப வருத்தமாக இருக்குது. இது மாதிரியான கள்ளச்சாராயம் குடித்து இறந்துருவாங்க, அந்த மரணம் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுனால தானே டாஸ்மாக் கொண்டு வந்தாங்க. ஆமாவா இல்லையா?
ஆமாம்,
ஆனால் அப்படி டாஸ்மாக தெருவுக்கு தெருவு இருக்கும் பொழுதும் கள்ளச்சாராயம் வந்து இந்த மாதிரி யாரா ஓடி இத்தனை பேர் வாங்கி குடிச்சு 40 பேர் இறந்துருக்குறாங்க. இன்னும் பலர் சிகிச்சை பெற்றுட்டு இருக்கிறாங்க ஹாஸ்பிட்டலில். அதில் பலருக்கு கண்ணு தெரியலங்கிறாங்க. ஸோ இன்னும் வந்து இறப்பு எண்ணிக்கை அதிகமாயிட்டு தான் போகும் அப்படிங்கிறாங்க. இது உண்மையிலே மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய ஒரு சம்பவமாக தான் பார்க்கப்படுது.
அந்த இறப்பு எண்ணிக்கை வந்து அதிகமாக கூடாது அப்படின்றதான் நம்மளுடைய விருப்பமாக இருக்குது. ஆனால் வந்து வந்துட்டு இருக்கக்கூடிய தகவல்கள் வந்து அப்படி நமக்கு சொல்லலை. ஏன்னா வந்து நிறைய மருத்துவமனைகளில் போதிய அளவில் அந்த கள்ளச்சாராய விஷத்தை வந்து முறியடிக்கக்கூடிய வந்து மருந்துகள் போதிய அளவில் கையிருப்பு இல்லை அப்படின்னு நிறைய எதிர்க்கட்சி தலைவர்களே வந்து குற்றச்சாட்டிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த உயிர் பலி எண்ணிக்கை வந்து உயரக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம என்ன நடக்குது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். நிறைய பேர் வந்து
இப்போ இந்த நிலையில வந்து ஒரு இது விஷயம் வந்து எப்போவுமே நிறைய பேர் பேசுவாங்க, நம்மளுமே கூட பேசியிருக்கோம். போன ஆட்சியில் பேசுகிறவங்க இந்த ஆட்சியில் ஏன் பேசுறதில்ல அப்படின்னு. அந்த அடிப்படையில் காலையிலேருந்தே வந்து எல்லாரும் யார் யாரெல்லாம் இப்போ சூர்யா அவர்களாக இருக்கட்டும், நடிகர் சூர்யா அவர்களாக இருக்கட்டும், கமல்ஹாசன் அவர்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஏன் இன்னும் அறிக்கை கொடுக்கல, எதுவுமே பேசலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்பொழுது ஒரு எதிர்பாராத விதமாக ப. ரஞ்சித் அவர்கள் இந்த விஷயத்துக்காக வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு.
ஆமாம்,
அதில் வந்து அவர் வெளிப்படையாகவே அரசை குற்றம் சாட்டியிருக்கிறாரு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நிகழ்ந்த கள்ளச்சாராய மரணங்கள் அதிர்ச்சியையும் பெரும் வேதனையையும் ஏற்படுத்துகிறது. தமிழக அரசு மற்றும் காவல்துறையின் அலட்சிய போக்கே இக்கொடுந்துயரத்திற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. அதற்கு என்னுடைய கண்டனங்கள் அப்படின்னு ப. ரஞ்சித் அவர்களும் அவருடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறார்.
ஓகே. நிறைய போன ஆட்சியில் பேசின சமூக செயற்பாட்டாளர்கள், நடிகர்கள் இந்த ஆட்சியில் பேசலை, இந்த ஆட்சியில் எது நடந்தாலும் கண்டுக்க மாட்டுறாங்க அப்படின்ற தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள் காலையிலேருந்து வைக்கப்பட்டுட்டு இருக்கு. அவங்களுமே அதை கண்டுக்கிற மாதிரி தெரியல. போன ஆட்சிகளில் வந்து பல ட்வீட் எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சித்து, அதிமுக அரசை விமர்சித்து, நிர்வாகத்தை விமர்சித்து நிறைய Twitter இல் போஸ்ட்டுகள் போட்டுட்டு இருந்தாங்க. இந்த ஆட்சியில் எங்கே போனாங்க அப்படின்னு வந்து நிறைய கேள்விகள் வந்து சமூக வலைதளங்களில் அவர்களுக்கு எதிராக தொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்கு அவங்க என்ன விடை அளிக்கிறாங்க அப்படின்னு நம்ம பொறுத்துட்டு தான் பார்க்கணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் அறிக்கை சொல்லியிருக்காரு, அறிக்கை விட்டிருக்காரு. அந்த அறிக்கையில் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியாயமான ஒரு அறிக்கையாவுமே தெரியுது. என்ன சொல்றாருன்னா, அரசாங்க அதிகாரிகளை மட்டும் நம்ம வந்து குற்றம் சாட்டிட்டு அவங்கள மட்டும் டிஸ்மிஸ் பண்ணிட்டு அரசியல்வாதிகள் தப்பிச்சிக்கலாம்னு நினைக்கக்கூடாது. உங்களுக்கு என்ன ரோல் இதில்? இப்போ வந்து அதிகாரிகள் வந்து நம்ம சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், பணி இடம் மாற்றம் செஞ்சுருக்கோம், இதெல்லாம் ஓகே, அவங்க தவறு பண்ணிட்டாங்க. அரசியல்வாதிகள் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அந்த மாவட்டத்தில் அமைச்சர் இல்லையா, திமுக எம்எல்ஏக்கள் இல்லையா, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, உங்களுக்கு தெரியாத அதெல்லாம் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. நியாயமான ஒரு கேள்வி. கல்வராயன் மலையில் வந்து சாராயம் காய்ச்சறாங்க அப்படின்னு குழந்தைங்க கூட தெரியும். நேற்று பிறந்த குழந்தைக்கு கேட்டால் கூட தெரியும் கல்வராயன் மலையில் சாராயம் காய்ச்சி விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து தொடர்ச்சியாக விழுப்புரம் மாவட்டம், ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்டம், இப்பொழுதுதான் கள்ளக்குறிச்சி மாவட்டமாக அது பிரிஞ்சிருங்க.
ம். பிரிச்சாங்க.
ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்டமாக பார்த்தோன்னா விழுப்புரம் மாவட்டத்துக்குள்ள பல இடங்களில் கள்ள சாராயம் காசப்பட்டுக்கிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக செய்திகளாகவே நமக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கு. மரக்காணம் போன ஆண்டில் வந்து நடந்த அந்த மரணம் கூட மரக்காணத்தில் தான் நடந்தது.
மறக்கணும்.
அதுவுமே வந்து விழுப்புரம் மாவட்டத்துக்குள்ள தான் வருது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செஞ்சி மலைப்பகுதிகளில் வந்து நிறைய இடத்துல கள்ளச்சாராயம் காசுறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்கு. கல்வராயன் மலையில் காய்ச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு தொடர்ந்து குற்றச்சாட்டு. கள்ளக்குறிச்சியினுடைய அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் அவர்கள் இது குறித்து மாவட்டத்தினுடைய எஸ்பி கிட்ட, கலெக்டர் கிட்டலாம் வந்து சொல்லியிருக்காரு. சார் காசுறாங்க சார், இதில் காய்ச்சுறாங்க, இது போல கள்ளச்சாராயம், நீங்கள் இதை கட்டுப்படுத்தலை அப்படின்னா பல உயிரிழப்புகள் ஏற்படும்னு சொல்லிட்டு அவர் வந்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் கண்டிச்சிருக்காரு. அது குறித்து அறிக்கையும் கொடுத்துருக்காரு. ஆனால் வந்து அரசாங்கம் அதை கண்டுக்கவே கிடையாது. அதையுமே எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்லி அதிகாரிகள் மட்டும், எஸ்பி, கலெக்டர் அவங்கள மட்டும் தள்ளி விட்டுட்டு நம்ம எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு எஸ்கேபிசம் வந்து அதிக ஆட்சியாளர்கள்கிட்ட இருக்கக்கூடாது. திமுக தான் ஆட்சி செய்யுது அப்படின்னா பொறுப்பு இருக்குது, நமக்கும் பொறுப்பு இருக்குது. நல்லது செஞ்சால் நமக்கு ஒரு பொறுப்பு இருக்குது, எடுத்துக்கிறோம்ல. அதிகாரிகள் நல்லா செய்யும் போது அந்த நம்ம ஆட்சியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் நல்லா செய்கிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது தவறு செஞ்சாங்கன்னா அதுவும் நம்மளை தான் சாரும். இவ்வளோ பெரிய கலவரம் வந்து நேற்று நடந்திருக்கு. கலவரம் மீன்ஸ் அந்த இவ்வளோ பெரிய விஷயம் வந்து நடந்திருக்கு. ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கூட நேற்று இரவு நடந்த டிபேட்டில் வந்து இந்த கள்ளக்குறிச்சி மேட்டரை வந்து விவாதமாகவே ஆக்கலை அப்படின்னு வந்து பல குற்றச்சாட்டுகள் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அது வந்து நாங்கள் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறோம், அதை பாருங்கள். ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கூட கள்ளக்குறிச்சியில் வந்து நேற்று இரவு வந்து நமக்கு வந்த தகவல் அடிப்படையில் கிட்டத்தட்ட 5லேருந்து 7 பேர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு தகவல் வந்துருச்சு. அதை வைத்து கூட வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் ஒரு விவாதம் நடத்த தயாராக இல்லை. இன்று வந்து நடத்துவாங்க, ஏன்னா வந்து வேற வழி கிடையாது, நடத்தி தான் ஆகணும், இல்லைன்னா வேலையாகாது இல்லையா? அதனால் இன்றைக்கி நடத்திடுவாங்க. நேற்று வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கூட விவாதம் இதுக்கு தொடர்பாக நடத்தலை அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய விமர்சனங்கள் வந்து எழுந்திருக்கு. இதுவே வந்து அதிமுக ஆட்சியில் இது நடந்திருந்தா
ம்.
நடந்திருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு உங்களுடைய பார்வைக்கு நம்ம விட்டுடுறோம். அதை நம்ம அதுக்குள்ள பெருசாக வந்து போக விரும்பலை. ஒரு ஆட்சியில் நடந்தால் அது தப்பு, இன்னொரு ஆட்சியில் நடந்தால் அது வந்து சரி, அதுக்கு நம்ம முட்டு கொடுத்து பேசுவோம் அப்படின்ற வந்து பார்வை கொண்டு பல போலிகள் இயங்குது அப்படின்னு இந்த ஆட்சி வந்த பிறகு தான் நமக்கு வந்து ஓரளவுக்கு தெரிய வருது. சரி, ஓகே, இது ஒரு பக்கம் இருக்க
ஓகே. இந்த கள்ளக்குறிச்சி விடயம் தொடர்பாகவே யார் வந்து இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சினது, யார் வித்தது அப்படின்னு வந்து காவல்துறையினர் தீவிரமான தேடுதல் வேட்டையில் இருக்கிறாங்க. ஸோ அதில் ஒரு சிலரை வந்து அவங்க நிறைய பேர் அவங்க விசாரணை பண்ணுறாங்க, ஒரு சிலர் வந்து கைதுமே பண்ணியிருக்கிறாங்க.
கைது பண்ணியிருக்காங்க
ஸோ அந்த வகையில் தான் வந்து சாரா வியாபாரி ஒருத்தர், அந்த கள்ளச்சாராய வியாபாரி ஒருத்தர், அவருடைய பேர் வந்து கண்ணுக்குட்டி.
கண்ணுக்குட்டி,
அந்த கண்ணுக்குட்டியை வந்து கைது பண்ணுறாங்க. கைது பண்ணதுக்கு அப்புறமாக அந்த கண்ணுக்குட்டியினுடைய வீட்டை கண்டுபிடிச்சி மீடியாக்காரங்கெல்லாம் போகிறாங்க. ஸோ அவருடைய வீட்டை பார்த்தீங்க அப்படின்னா அவர் வீட்டுக்குள்ளே, வீட்டுக்கு வெளியே கேட்டில் எல்லா இடத்துலையும் வந்து திமுகவுடைய ஸ்டிக்கர்.
திமுகவுக்கு வாக்களிங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய
ஆமாம் ஆமாம், அந்த வாக்களிப்போம் உதயசூரியன், ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு போன்ற ஸ்டிக்கர்கள்லாம் ஒட்டியிருக்காங்க. ஸோ அந்த வீடியோ கிளிப்பிங், அந்த ஃபோட்டோலாம் சமூக வலைதளங்கள்லாம் இப்போ ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. ஸோ அதை ஷேர் பண்ணி பலரும் பாருங்கள், திமுக காரரே தான் வந்து காய்ச்சிருக்கிறாரு இவ்வளோ நாளாக, அவர் தான் வந்து கள்ளச்சாராயத்தை வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு அப்படின்னு பலரும் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே, இது எப்படியாக ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இது போல் வந்து பல பேரை வந்து காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்து என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உடனே நம்ம அதிகாரிகளை வந்து சஸ்பெண்ட் மட்டும் பண்ணாமல் அவர்கள் மீதும் வந்து சட்டப்படியான வழக்கு பதிவு செய்து அவர்களுமே இது குற்றவாளிகள் அப்படின்னு சேர்க்கணும் அப்படின்னு எதிர்க்கட்சிகள் தங்களுடைய கோரிக்கைகள் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது நியாயமான கோரிக்கையும் தான். காய்ச்சினவங்க மீது என்னென்ன வழக்கெல்லாம் பதிவு பண்ணுறீங்களோ அதே தான் உடந்தையாக இருந்த அதிகாரிகள் மீதும் காவல்துறை மீதும் பதிவு பண்ணி அவங்களுமே வந்து கைது பண்ணணும் அப்படின்னு எதிர்க்கட்சிகள் தங்களுடைய கோரிக்கைகளை வச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்குது அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அதிகாரிகள் வந்து தவறு செஞ்சுருக்காங்க, அரசியல்வாதிகள் வந்து அதை கண்டுக்கல இப்படின்னு நிறைய நம்ம குற்றச்சாட்டு வைக்கிறோம். இது எல்லாமே சரிதான், அது கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் தான், அதுக்குள்ளே நம்ம போகலை. ஆனால் இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்குது. என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனுக்குமே வந்து தனிநபர் ஒழுக்கம் என்பது ரொம்ப முக்கியம். கள்ளச்சாராயம் வந்து 40 ரூபாய் கிடைக்குது, 20 ரூபாய் கிடைக்குது, 10 ரூபாய் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உயிரை பணம் வச்சு குடிக்கிற அளவுக்கு எங்கே போகுது? சுய கட்டுப்பாடு இல்லையா?
ஏன்னா அவங்களும் வந்து வருஷக்கணக்காக எத்தனையோ செய்திகள் பார்த்துருப்பாங்க, கள்ளச்சாராயம் குடிச்சு தான் பலர் வந்து உயிரிழந்தாங்க அப்படின்னு. அது வரலாறு நெடுக பார்க்கல அப்படின்னா கூட போன வருஷம் நடந்ததை பார்த்து கூட இந்த மாதிரி கள்ளச்சாராயம் குடித்தா அதில் என்ன கலக்கிறாங்கங்கிறது தெரியல, ஒரு லெவல் அதிகமாயிருச்சுன்னா அதுவே நமக்கு விஷமாயிருது. இதெல்லாம் யோசிக்காமல் உயிரை பணைய வச்சு ஒரு கள்ளச்சாராயத்தை குடிக்கணுமா? தெருவுக்கு தெரு டாஸ்மாக் இருக்குது, புரியுதுங்களா? லீவு நாளில் கூட பிளாக்ல ஓடுது, நம்ம எவ்வளவோ பார்த்துருக்கோம் அதெல்லாம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது உயிரை பணைய வைக்கணுமா அந்த போதைக்காக? சரி, போதை எனக்கு வேணும், என்னால் குடிக்காமல் இருக்க முடியாதுன்னா அதை வந்து ஒரு டாஸ்மாக்லையாவது வாங்கி குடிச்சிருந்துருக்கலாம். இந்த அளவுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கிறாது. ஸோ இன்றைக்கி உயிரே போயிடுச்சு. அதனால் இது மாதிரி ஒரு உயிரை பணைய வச்சு தான் ஒரு போதை வேணுமா அப்படிங்கிறதையும் வந்து கள்ளச்சாராயம் குடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க முதல்ல அதை யோசித்து பார்க்கணும்.
கள்ளச்சாராயம் மட்டும் கிடையாது, இந்த கஞ்சா பயன்படுத்துகிறவங்க, மற்ற போதைப் பொருட்கள் பயன்படுத்துகிறவங்க எல்லாருக்குமே இது பொருந்தும்.
போதைப் பொருட்கள் பயன்படுத்துகிறவங்க.
தனி மனித ஒழுக்கம் என்பது நமக்கும் வேணும். அரசாங்கம் வந்து சில விஷயங்கள் தடை விதிப்பாங்க, சில விஷயங்களை வந்து அனுமதிப்பாங்க. அதனால் வந்து அவங்க பண்ணுறாங்க பண்ணல அப்படின்றத தாண்டி நமக்கு ஒரு சுய கட்டுப்பாடு என்பது வேண்டும் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு சொல்ல வேண்டிய ஒரு விஷயமாக நம்ம இங்கே பார்க்குறோம்.
பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து நேற்று முக்கியமான 2 அறிக்கைகள் வந்துச்சு. அதாவது தமிழ்நாடு பாஜக சார்பாக. முதல் அறிக்கையில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதர பிற்படுத்தப்பட்டோர் அணியின் மாநில பொதுச் செயலாளர் திரு திருச்சி எஸ் சூர்யா இருக்கிறார் இல்லையா, அவர்கள் கட்சியின் கட்டுப்பாட்டை மீறியும் கட்சிக்கு களங்கம் விளைவிக்கும் செயல்களில் ஈடுபட்டு வந்ததால் மாநில தலைமையின் அறிவுறுத்தலின்படி கட்சியின் அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கப்படுகிறார். ஆகவே கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் அவரிடம் கட்சி சார்பாக எவ்வித தொடர்பும் வைத்துக் கொள்ள வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறது அப்படின்னு மீண்டும் ஒரு முறை, இதுக்கு முன்னாடியே வந்து அவர் இந்த மாதிரி தான் ஒரு ஆள் நீக்கியிருந்தாங்க.
நீக்கியிருந்தாங்க.
இப்போ மீண்டும் ஒரு முறை அவரை நீக்கியிருக்கிறாங்க.
அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
அண்ணன் annamalai அவர்களால் ஈர்க்கப்பட்டுதான் நான் தமிழ்நாடு பாஜகவில் இணைந்தேன். என் மேல் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளுக்கு எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. என் தலைவனை பேசியதற்கு நான் பதிலளித்தேன். அதற்காக என்மேல் நடவடிக்கை என்றால் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறேன். எந்த நிலையிலும் அண்ணன் annamalai அவர்களின் குடும்பத்தில் ஒருவனாகவே இருப்பேன். இனியும் தமிழ்நாடு பாஜகவில் பயணிக்கும் எண்ணம் எனக்கு இல்லை. சுயமரியாதை முக்கியம். எதன் பொருட்டும் அதை கைவிட முடியாது. என் மீது அன்பு கொண்டு எனக்கு ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் எனது அன்பான நன்றிகள் அப்படின்னு அவர் ஒரு ட்வீட் போட்டு விலகிறார்.
ஓகே, இவரை மட்டும் தான் கட்சியிலேருந்து தூக்குனாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. கல்யாண்ராமன் அவர்களுமே வந்து ஓராண்டுக்கு கட்சியிலேருந்து தற்காலிகமாக விலக்கி வச்சிருக்காங்க.
வச்சிருக்காங்க. ஒரு வருஷம் அது நீக்கி வைக்கிற மாதிரி. சிந்தனையாளர் பிரிவின் மாநில பார்வையாளர் திரு கல்யாணராமன் அவர்கள் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளிவந்த பிறகு மாநில தலைமையினை பற்றியும் கட்சிக்காக பணியாற்றியவர்கள் மீதும் தகுந்த ஆதாரங்கள் இன்றி சமூக வலைதளங்களில் அவதூறுகளை பரப்பி வருகிறார். ஸோ அதனால் அவர் வந்து கட்சியோட கட்டுப்பாட்டையெல்லாம் வந்து மீறி செயல்பட்டதின் அடிப்படையில் ஒழுங்கு நடவடிக்கை குழுவினுடைய அறிவுறுத்தலின்படி கட்சியின் பொறுப்பிலிருந்தும் அடிப்படை உறுப்பினரிலிருந்தும் ஒரு வருடத்திற்கு நீக்கப்படுகிறார். ஆகவே வழக்கம் போல கட்சி நிர்வாகிகள் கட்சி சார்ந்து எந்த ஒரு விஷயமும் அவங்க கூட பேச்சுவார்த்தை வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
நேற்று வந்து பாஜக கமலாலயத்தை உயர்மட்ட ஆலோசனை கூட்டம் நடந்துருந்துச்சு.
ஆமாம், கோர் கமிட்டி மீட்டிங் சொல்லுவாங்களே தானேப்பா?
ஆலோசனை கூட்டம், உயர்மட்ட ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு.
ஓகே.
அந்த ஆலோசனை கூட்டத்தில் வந்து எடுத்திருப்பாங்க போல இந்த முடிவு நினைக்கிறேன்.
ம்.
அது நடந்து முடிஞ்ச அடுத்த நாள் வந்து கொஞ்ச நேரங்கள்லன்னு சொல்லிக்கலாம், நைட்டு வந்துருச்சு.
அடுத்து கொஞ்ச நாள்ல கொஞ்சம் நேரங்கள்லேயே வச்சுக்கலாமே இந்த 2 அறிக்கையும் வந்துருச்சு.
ஸோ அதை தான் எடுத்திருப்பாங்க மேபி நினைக்கிறேன்.
ஓகே. ம். ஓகே. திருச்சி சூர்யா அவர்கள் பாஜகவில் இணைந்தார். இணையும் பொழுது மிகப்பெரிய சர்ச்சை. அப்புறம் அவர் வந்து அவங்க கட்சியை சேர்ந்த ஒரு பெண்கிட்ட பேசும்பொழுது அந்த ஆடியோ வெளியே வந்து சர்ச்சை. அதுக்கப்புறம் மறுபடியும் அவர் நீக்கப்பட்டார், மறுபடியும் சேர்க்கப்பட்டார். இப்போ மறுபடியும் வந்து நீக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, இனியும் தமிழ்நாடு பாஜகவில் பயணிக்கும் எண்ணம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஓகே, இனிமே நீங்களே கூட்டாலும் நான் வர தயாராக இல்லை அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு மாதிரி இருக்குது.
தயாரா இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆமாம், அப்படிதான் சொல்லியிருக்காரு. இனியும் தமிழ்நாடு பாஜகவில் பயணிக்கும் எண்ணம் எனக்கு இல்லை, சுயமரியாதை முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, ஓகே. அவர் கொடுத்த இன்டர்வியூக்கள்லையுமே வந்து நீங்கள் முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சேனல் கொடுத்த இன்டர்வியூவில் கூட வந்து லாஸ்ட் டைம் நீ எடுத்திருந்தல, அதில் கூட பார்க்கும்போது என்னை வந்து கட்சியிலே நிறைய பேர் நம்ப மாட்டாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். சரி, அது உண்மையா இல்லையாங்கிறது வந்து அவருக்கு தான் தெரியும். ஆனால் அவர் சொல்லியிருந்தார், ஏன்னா ஒரு வேற ஒரு கட்சியிலேருந்து வந்ததுனால, குறிப்பாக திமுகலேருந்து வந்ததுனால நிறைய பேர் அவர் அப்படி நினைக்கிறாங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தார். ஸோ 2 முறை நீக்கிட்டாங்க அப்படிங்கிறனால இனிமேல் வரப்போகிறதில்லை அப்படிங்கிறாரு. சரியா, அது அவங்க கட்சியினுடைய முடிவு, அந்த கட்சியினுடைய முடிவுக்கு நான் கட்டுப்படுகிறேன் அப்படின்னு அவரும் சொல்லியிருக்கிறாரு. சரி, என்னன்னு பார்க்கலாம்.
Okay, right.
அடுத்ததாக பீகார் தொடர்பாக ஒரு நியூஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஆண்டுகளில் வந்து பீகாரில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து சமூக நீதியை நிலைநாட்டிட்டார் நிதிஷ்குமார் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு பாராட்டு வந்து அவருக்கு கிடைச்சி கொண்டிருந்தது. இப்பொழுது உயர்நீதிமன்றம் ஒரு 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 ஸ்டே வந்து போட்டிருக்காங்க.
ம்.
என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்துருந்தாங்க. அந்த தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 50%க்கும் மிகாமல் இடஒதுக்கீடானது இருக்கணும் அப்படின்னு வந்து சீல் வச்சுருந்தாங்க இல்லையா, அதை வந்து கோட் பண்ணி தான் இந்த தீர்ப்பானது வழங்கப்பட்டிருக்கு.
இருக்கணும். ம்.
என்ன சொல்கிறாங்க நீதிமன்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாட்னா நீதிமன்றம்
இப்போ என்ன அப்படின்னா, இவங்க வந்து நிதிஷ்குமார் அவர்களுடைய தலைமையில் சட்டப்பேரவையில் இடஒதுக்கீடு உச்சவரம்பை 65% உயர்த்தியிருந்தாங்க. பீகார் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட சட்டம் அது. அந்த சட்டத்தை தான் இப்போ பாட்னா உயர்நீதிமன்றம் ரத்து பண்ணியிருக்கிறாங்க. கடந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்ட சட்டம் அரசியலமைப்பிற்கு முரணானது என்றும் சட்டப்பிரிவு 14 கீழ் சமத்துவ விதிகளை மீறுவதாக பாட்னா உயர்நீதிமன்றம் கருத்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த சட்டத்தை ரத்து பண்ணதோடு இல்லாமல் இந்தந்த காரணங்களால தான் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இடஒதுக்கீடு உச்சவரம்பை 65% உயர்த்தி பீகார் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட சட்டம் ரத்து, பாட்னா உயர்நீதிமன்றம். கூடுதல் தகவல் தான், கடந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்ட சட்டம் அரசியலமைப்பிற்கு முரணானது என்றும் சட்டப்பிரிவு 14 கீழ் சமத்துவ விதிகளை மீறுவதாகவும் பாட்னா உயர்நீதிமன்றம் கருத்து
கருத்து வந்து தெரிவிச்சிருக்காங்க. அப்போ வந்து 65% அப்படின்றது வந்து அதிகம், நீங்கள் 50க்குள்ளே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க போல்.
ம். ம்.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து 69 இருக்குது. ஆனால் வந்து சட்ட அங்கீகாரத்தோடு இருக்குது.
ம்.
ஆனால் அதுக்கும் பிரச்சனை இருக்குது. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், அதை வந்து உறுதிப்படுத்தணும், அப்படி நிறைய பிரச்சனைகள் இருந்தாலுமே 69 வந்து இது வரைக்கும் கை வைக்கல.
ம்.
அது ஒரு நல்ல விஷயம்.
எஸ்.
ஆனால் பீகாரில் அடி வந்துருச்சு பார்த்தீங்களா?
ம்.
ஸோ அதனால் வந்து தமிழ்நாடு அரசுமே விழித்து கொள்ளணும்.
ஓகே.
69 பாதிக்கிற அளவுக்கு ஏன்னா தீர்ப்பு வருமா, வழக்கு போகுமா, அதுக்கு என்ன நம்ம சேஃப்டி பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
வைக்கலாம். அதுக்கு பாதிப்பு வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு என்ன பண்ணலாங்கிறத அரசு யோசிக்கணும்.
இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசாங்கம் கொஞ்சம் விழிப்போடவே செயல்பட்டால் மட்டும்தான் இந்த 69 பாதுகாக்க முடியும். ஏன்னா வந்து ஆல்ரெடியே பல விமர்சனங்கள் திமுகவை நோக்கி வந்து கொண்டிருக்க நேரத்தில் இந்த டைமில் 69 ரத்து அப்படின்னு ஒன்று வந்துச்சிங்களா வச்சுங்க, முடிஞ்சு போச்சு.
ம்.
ஸோ திமுக அரசு இந்த தீர்ப்பு வந்து ஒரு வழிகாட்டத்தில் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கவனித்து பார்த்துக்கணும்.
ஓகே. அடுத்ததாக சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக புதுக்கோட்டையில் காவல்துறையினர் வந்து அழைச்சிட்டு வராங்க. ஓகேங்களா? அப்போ அவர் தான் வந்து நியூஸ் பேப்பர்லாம் படிச்சிருப்பார் போல, எல்லாம் அவர் தெரிஞ்சிருக்கும் போல. கரெக்டாக கேமரா பார்த்த உடனே அவர் வந்து ஒரு கோஷம் பண்ணுறாரு, பொய் வழக்குகள் போடும் கவனம் கள்ளச்சாராயத்தில் இருந்திருக்கலாம் அப்படின்னு கேட்குறாரு.
காவல்துறை பொய் வழக்கு போடுவதில் செலுத்தும் கவனத்தை கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதில் செலுத்தியிருந்தால் 33 உயிர்கள் இன்று பலியாயிருக்காது.
சார் கொஞ்சம் சார், கொஞ்சம் கொஞ்சம் அப்படி சார், சார் கொஞ்சம் வழி விட்டுருங்க, கொஞ்சம் வழி விட்டுருங்க சார்.
திமுகவின் அரசியல் எதிரிகளை பழி வாங்குவதற்கு மட்டுமே காவல்துறை பயன்படுத்தப்படுகிறது.
வாங்க வாங்க வாங்க,
காவல்துறை தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களின் கையாளகத்தனத்தினால் இதுவரை 55 பேர் கள்ளச்சாராயத்திற்கு பலியாகியிருக்கிறார்கள். இந்த கள்ளச்சாராய சாவுகளுக்கு பொறுப்பேற்று தமிழக முதல்வர் ராஜினாமா செய்ய வேண்டும்.
காவல்துறைக்குள்ளேயும் சோர்ஸ் இருக்கு, சிறைக்குள்ளேயும் சோர்ஸ் இருக்கு.
சரி, இப்போ இந்த செய்தியெல்லாம் வந்து சிறைக்குள்ள போகுமா? இப்போ நியூஸ் பேப்பர்ல வந்து சில செய்திகள் எடுத்துட்டு தான் கொடுப்பாங்கம்பாங்க.
ஆமாம், அதெல்லாம் கொடுப்பாங்களே. ஆமாம், இது போயிருக்கும், இது ஒன்றும் பிரச்சனை இருக்காது, இது போயிருக்கும் தான் நினைக்கிறேன்.
ஆமா, இந்த செய்தி போயிருக்கும். சரி, ஓகே. அதனால போயிருக்கோம். அதை பார்த்தோன்னே
அப்படி போயில்லைனா கூட எதனா ஒரு காவல் அதிகாரி வந்து செத்துட்டாங்களாமே, தெரியாது உங்களுக்கு.
அப்படின்னு பேசியிருக்கலாம்.
நீங்கள் வெளியே இருந்திருந்தா நல்லா பேசியிருப்பீங்க,
அப்படின்னு காவல் அதிகாரியே சொல்லியிருக்கலாம்,
சொல்லியிருக்கலாம். அவர் சிறைத்துறை காவல் அதிகாரியாக இருந்திருக்கலாம், அவர் போய் சொல்லியிருக்கலாம், அதை வந்து இவர் வெளியே சொல்லியிருக்கலாம்.
இருந்திருக்கலாம். தெரிஞ்ச சவுக்கு சங்கர் அவர்கள் தன் என்னையா தூக்கி உள்ள வச்சீங்க, நான் ஏதாவது பேசுகிறேன் பாருங்க அப்படின்னு என் மேலே பொய் வழக்கில் அவர் தான் சொல்லிக்கிறார். பொய் வழக்குகள் போடும் கவனம் கள்ளச்சாராயத்தில் இருந்திருக்கலாம் அப்படின்னு கேமராவை பார்த்ததும் கத்திய சவுக்கு.
ஓகே, இப்போ என்ன அப்படின்னா எனக்கு ஒரு கேள்வி வந்து வருது.
ம்.
என்னன்னா, டாஸ்மாக்கை மூடிட்டா கள்ளச்சாராய விற்பனை வந்து அதிகமாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
நீ டாஸ்மார்க் மூடுன்னு சொன்னாலே எடுத்த வாய்க்கு அதான் சொல்லுவாங்க, கள்ளச்சாராய விற்பனை வந்து அதிகமாயிடும்
இதே மாதிரி நிறைய பேர் உயிரிழக்க நேரிடும் அப்படின்னு
சொல்லுவாங்க இல்லையா? இப்பொழுது டாஸ்மார்க் இருந்துட்டு தான் இருக்கு.
ம்.
கடந்த ஆண்டு 22 பேரு கிட்ட உயிரிழந்தாங்க.
இந்த ஆண்டு 40.
இப்போ 40, எத்தனை உயிரிழப்புன்னு தெரியல. அப்படி இருக்கும்பொழுது டாஸ்மார்க் இருந்தாலுமே கள்ளச்சாராயம் ஓடிட்டு தானே இருக்கு.
இல்லை, இப்போ டாஸ்மாக் இருக்கிறதுனால தான் கள்ளக்குறிச்சியிலையும் மரக்காணத்துலையும் மட்டும் இது நடக்குது.
அப்படி இல்லைன்னா எல்லா இடத்துலையும் நடக்கும். அப்போ எதுக்கு அரசாங்கம்? எல்லா இடத்துலையும் நடக்குன்னா எதுக்கு அரசாங்கம்?
அது ரொம்ப கஷ்டமா போயிரும்பா. திடீர்னு காட்டுக்குள்ள வச்சு காய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க. அது நல்லா இருக்கும்.
அதெல்லாம் தெரிவிக்கணுங்க. அதுக்கு தான் என்னங்க இவ்வளோ பெரிய
தெருவுக்கு தெரு நீ பாரு, தெருவுக்கு தெரு டாஸ்மாக் இருந்தே டாஸ்மாக் விட்டுட்டு கள்ளச்சாராயத்தை தேடி போயிருக்கிறாங்க பொழுது.
அதுதான் சொல்றேன். அதுதானா என்னன்னா, அது அரசாங்கத்தினுடைய அலட்சியம், கையாலாகாதத்தனம், கவனிக்க முடியல. ஏங்க எங்கேயோ ஒருத்தவன் ஏதோ ஒன்று பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு உளவுத்துறைக்கு டக்குன்னு ஒரு தகவல் வருது, டக்குன்னு போய் பிடிக்கிறாங்க.
கண்டிப்பா.
ஊர் அறிய காய்ச்சிக்கிட்டு இருக்கான், ஊரு போய் குடிக்குது, உளவுத்துறைக்கு தெரிஞ்சிருக்காதா? தெரிஞ்சிருக்கும். அதனால தான் வந்து அரசாங்கம் காவல்துறை எஸ்பியை வந்து சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஏன் சஸ்பெண்ட் பண்ணுறாங்க? தவறு இல்லைங்க எஸ்பி மேலே, சஸ்பெண்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்ல முடியுமா நம்மளால? சொல்ல முடியாது.
ம், ம்.
தவறு இருக்குதுன்னு அரசாங்கத்துக்கும் தெரியுது, அதனால சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அதிகாரிகளும் தெரியுது இல்லை. ஸோ அரசாங்கத்தினுடைய அலட்சிய போக்கு, அரசாங்கத்தினுடைய கையாளாகத்தனம், அதிகாரிகளுடைய மெத்தன போக்கு, அதனால தான் வந்து 40 உயிர் வந்து இன்னைக்கு பலியாகி இருக்கு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.